வணக்கம், இது உங்கள் black sea. Operation Sindoor, இத நீங்க நேத்து முழுக்க உட்கார்ந்து இந்தியா முழுக்க என்னென்ன கருத்துக்கள் இருக்கு, யார் யாரோட பார்வையில் அப்படின்னு பார்த்திருப்பீங்க. நீங்க பார்க்க தவறிய இல்ல உங்களுக்கு பார்க்க கிடைக்காத விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் இதற்கு என்ன ரியாக்ட் பண்ணிருக்கு, மற்ற கண்ட்ரிகள் இதற்கெல்லாம் என்ன ரியாக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய பார்வை என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இது இரண்டு நாடுகளை ஏதோ ஒரு நாடு அரசியல் ஆதாயத்துக்காக கூட செய்திருக்கலாம், ஆனால் இது எங்கள் நாட்டிலிருந்து வரும் பதிலடி, நீங்க செஞ்சுட்டு போன காரியத்துக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுலயே முக்கியமா அந்த ஏர்ஃபோர்ஸ் அண்ட் ஆர்மி அந்த ரெண்டு பெண்மணிகள் அந்த ஆபீசர்ஸ் வந்து இதை விளக்கமா கூறியிருந்தாங்களே, அந்த ஸ்பீச்சை கேட்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எங்களுடைய பெண்களை நீங்கள் அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்காகவே கொல்லாமல் விட்டுட்டு போனீங்க, ஆனா இரண்டு பெண்களான நாங்க உங்க நாட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்காகவே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. படிச்சதுல பிடிச்சது முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா, இப்போ பாகிஸ்தான் PM Sharif அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பகைவர்கள் பாகிஸ்தான் மீது 5 இடங்களில் கோழைத்தனமாக வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, இதற்கு கொடூரமான பதில் அடி கொடுக்கப்படும், எங்களுடைய மக்களா இருக்கட்டும் எங்களோட மிலிட்ரியா இருக்கட்டும் அதுக்கு வந்து தயாராக இருக்கிறோம், இதற்கான பதிலடியை வந்து அவங்க சந்தித்தே தீர வேண்டும், இது உறுதி அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி அவங்களுடைய நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, முதல்ல ஒரு ட்வீட் போடுறாரு, அப்புறம் வந்து அதை பின்வாங்கிடுறாரு, இதுக்கு வந்து பதில் நாங்க கொடுத்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இதை வந்து இந்தியா ஹால்ட் பண்ணிட்டாங்க, நிறுத்தி வச்சுட்டாங்கன்னா பாகிஸ்தானும் வந்து தொடர மாட்டோம், நாங்களும் நிறுத்திக்குவோம், நீங்க நிப்பாட்டிட்டா நாங்களும் நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜெய்ஸ் இ முகமது அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பு அங்க பாகிஸ்தான்ல இருக்கு. அதை சார்ந்த மௌலானா மசூத் அசார் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அவருடைய குடும்பத்தை சார்ந்த 10 நபர்கள் வந்து இறந்துட்டாங்க, அப்புறம் அவருக்கு மிக நெருக்கமான 4 நபர்களுமே உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு வருத்தத்தோடு சொல்லியிருக்கிறாரு. இந்தியா இதுல வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்காங்க. அதாவது இந்த டெரரிஸ்ட் ஹப் எங்கெல்லாம் அவங்க எங்கெல்லாம் பதுங்கி இருக்காங்களோ அதை பார்த்து பார்த்து தான் அடிக்கணும், மக்களை வந்து எந்த விதத்திலையும் தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்ட்டு. ஆனாலும் அவங்க அதே நியாயத்தோடையும் தர்மத்தோடையும் இருப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகம்னால பஞ்சாப்ல வந்து ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாத்தையுமே வந்து மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் இப்ப வாரன்னு வந்துட்டுனாலே முதல்ல கீழே விழுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டாக்ஸ், அதனால வந்து அது கிராஷ் ஆயிருக்கு, ப்ளீடிங்கா இருக்கு அங்க உள்ள ஸ்டாக்ஸ் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது படுத்துட்டு இருக்கு. இஸ்ரேலோட அம்பாசிடர், அதாவது அவர் பேரு ரவான் அசார் நினைக்கிறேன், அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, we stand with India அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லித்தானே ஆகணும், அப்படிதானே சொல்லி ஆகணும், வேற வழி உங்களுக்கு. முக்கியமா வந்து மோடி கவர்மெண்ட் அதை நீங்க சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், அவங்க உங்களை சப்போர்ட் பண்றதும் நீங்க அவங்கள சப்போர்ட் பண்றதும். ஆனா எப்படிரா அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா பாலஸ்தீனத்து மேல இவங்க போர் தொடுத்ததுக்கான காரணம் அப்படின்னு ஒரு சில காரணங்கள் இருக்கும்ல, அதை தான் இப்ப பாகிஸ்தான் இந்தியா மேல செலுத்திட்டு இருக்கு. உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, ஆனா என்ன செய்ய, நீங்க இது சொல்லிதானே ஆகணும், சொல்லுங்கள். ரஷ்யா வந்து சிம்பிளா சொல்லிட்டாங்க, சுமூகமா போங்க, சண்டை வேண்டாம் பார்டர் கண்ட்ரிக்குள்ள அப்படின்ட்டு.
ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்த காரணங்கள் அதெல்லாமே அதோட பாதிப்பு எல்லாமே ரஷ்யாவுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கறனால ரஷ்யா வந்து பெருசா வந்து நாங்க இவங்களுக்கு சப்போர்ட் அவங்களுக்கு சப்போர்ட்னு எந்த சப்போர்ட் எடுக்கல. அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, சுமூகமா போறதுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சைனா வந்து பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஃபுல் சப்போர்ட். கண்டிப்பா சைனா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். ஏன்னா சைனா வந்து இந்தியா பார்டர் ஹிமாச்சல பிரதேஷ்ல அவன் பண்ணிட்டு இருக்க அட்டூழியங்கள் அதிகம். இப்போ மோடி கவர்மெண்ட் என்ன கேட்கணும் அப்படின்னா, சரி பாகிஸ்தானுக்கு நீங்க வந்துட்டு போயிட்டு ஸ்ட்ரைக் பண்ணிட்டீங்க, சைனாக்கு எப்ப பண்ணுவீங்க? ஏன்னா அவன் வந்து நம்ம ஏரியா வரைக்கும் வீடெல்லாம் கட்டி கரண்ட் எல்லாம் எடுத்து தண்ணியெல்லாம் கொடுத்து இன்டர்நெட் கனெக்ஷன் வரைக்கும் கொடுத்துட்டான் அப்படிங்கிறாங்களே. அதனால சைனாக்குமே வந்து என்ன அப்படின்னா பக்கத்து இலைக்கு பாயாசம் கேட்கற மாதிரி பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றானுங்க. அவங்க எந்த காலம் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கானுங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து ட்ரம்பா இருக்கட்டும், இல்லைன்னா பார்ட்டின்னு எடுத்துட்டா ரிபப்ளிகன் பார்ட்டியா இருக்கட்டும், இல்லைன்னா டெமோக்ராட்டிக் பார்ட்டியா இருக்கட்டும், எல்லாருமே ஒட்டுமொத்தமா ஒரு கருத்து சொல்றது என்னன்னா, ஸ்டாப் this, இதை நிறுத்துங்க, எப்பவுமே சுமூகமா போங்க. அதே முக்கியமா ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வேணாலும் பேச்சுவார்த்தைக்கு வரேன் அப்படின்னு இருக்கிறாரு. யாரு நீங்களா? உலகத்துல நடக்கிற பாதி பிரச்சனைக்கு யாரு காரணம்னு உலகத்துல தெரியும். சரி, ஓகே, இதான் வந்து யுஎஸ் உடைய பார்வை. அதுக்கு மாதிரியே மாதிரிதான் பிரான்ஸா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், அவங்களுமே பெருசா வந்து எல்லா வாருக்குமே வந்து பதில் கொடுத்ததே கிடையாது. பட் இந்த அட்டாக்குக்கு வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணியும் அதுக்கப்புறம் சுமூகமா முடிக்கணும், இது வந்து இதுக்கு மேல எஸ்கலேட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இதெல்லாமே பார்த்துட்டோமே, அரப் கண்ட்ரி இவங்க யாருக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா, இவங்க யாருக்குமே ஸ்டாண்ட் எடுக்கல. இவங்களுமே ஒரு சென்ட்ரல் நடுநிலை ஸ்டாண்டு தான் எடுக்கிறாங்க. என்னன்னா நிறைய கண்ட்ரிஸ் நான் லிஸ்ட் போடுறேன், எல்லாருமே ஒரே கருத்து தான் சொல்லியிருக்காங்க. போற நிறுத்துங்க, சுமூகமா போயிடுங்க, போற அளவுக்குலாம் வந்து போக வேண்டாம், இதை ஸ்டாப் பண்ணுங்க எப்பவுமே அப்படின்னு சொல்லி பேசி தீர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க பாலஸ்தீனத்துக்கே வந்து, அதாவது இவங்களுடைய அண்டை நாடு, இவங்களுடைய ரிலீஜியஸான நாடு பாலஸ்தீனம் அவ்வளோ அடிபட்டுட்டு இருக்கும் போதே இத்தனை நாடுகளும் வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணியோ இல்லாட்டினா போய் நிற்கவும் இல்லை இஸ்ரேலை எதிர்த்து. அப்படிங்கிறப்போ இந்தியாவுக்கு மட்டும் அவங்க என்ன பெருசா சொல்லிடுவாங்க, அவங்களோட இண்டிவிஜுவல் கண்ட்ரியோட வருமானம், எக்கனாமி எல்லாமே அடிபட்டுரும், இதுக்கு வந்து தேவையில்லாம வாயை கொடுத்துட்டு அப்படின்ட்டு வாயை மூடிதான் இருப்பாங்க. வாயை மூடி பேசவும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நம்மளை வாயை மூடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இன்னைக்கு நம்ம ஸ்ட்ரைக் பண்ணிட்டோம், வந்துட்டு வீர தீர செயல் செஞ்சுட்டோம், வந்து நம்ம ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்துட்டு இருக்கோம், ராயல் சல்யூட் கொடுத்துட்டு இருக்கோம், எல்லாம் ஓகே. ஆனா வருமுன் காப்போம் அப்படிங்கறதான ஒரு நாட்டுக்கு வந்து சிறந்ததா இருக்க முடியும். ஏன் வந்து அதை தவறுனாங்க இந்திய கவர்மெண்ட், ஏன் போதுமான பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கறதான் கேள்வி நம்ம திரும்ப திரும்ப முன்வைக்கணும். இவங்க என்ன ஸ்ட்ரைக் அடிச்சாலும் சரி, என்ன வீரதீர செயல்கள் செஞ்சாலும் வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யாதனாலதான் இன்னைக்கு 28 பேர் இல்லை. இது மக்களோட பாதுகாப்பு மட்டுமல்லாமல் வெளியுறவுத்துறையோடைய பாதுகாப்பு, அவங்க நம்ம நாட்டை எப்படி பாக்குறாங்க, அதுக்கப்புறம் டூரிசம், இது மாதிரி நிறைய விஷயங்களை சார்ந்து இருக்கிறதுனால இன்னுமே செக்யூரிட்டியை அதிகப்படுத்தணும். இந்த மாதிரி விஷயங்கள் திரும்ப நடக்கக்கூடாது. இந்த ஸ்டண்ட், இந்த ஃபைட் எல்லாமே ஃபைன், பட் நீங்க என்ன பண்ண போறீங்க இதை இன்னுமே வந்து பலப்படுத்த அப்படிங்கிற கேள்வியை திரும்ப திரும்ப வந்து நம்ம bjp பார்த்து கேட்டுட்டே இருக்கணும்.